உங்களுக்கு சமாதானம். இந்த நாள் உங்களுக்கு இனிமையாக இருக்கட்டும். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆமேன். நான் மட்டும் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருந்தால் போதும், யாரோ எப்படியோ எக்கேடோ போனாலும் எனக்கு பரவாயில்ல அப்படிங்கிற வாழ்க்கை ஒரு வாழ்க்கையே கிடையாது. வேதம் சொல்லுது, நீங்கள் நன்மை செய்யணும். உங்களுடைய கஷ்டம் வந்தாலும், உங்களை யார் அவமானப்படுத்தினாலும், யார் உங்களை நெருக்கடி உள்ளாக்கினாலும் நீங்கள் நன்மை செய்கிறவர்களாக இருக்கணும். ஏன்னா இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருந்தப்ப நன்மையை மட்டும்தான் செஞ்சார். அவர் நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார் அப்படின்னு வேதம் சொல்லுது. சாப்பாடு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாரு, வியாதி உள்ளவங்களுக்கு வியாதி சுகத்தை கொடுத்தாரு, அந்த வியாதிக்கு மருத்துவமாக செஞ்சார். இதை நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளால் மற்றவங்களுக்கு என்ன முடியும் அப்படின்னு தான் நம்ம யோசிக்கணும். அவங்களால நமக்கு என்ன முடியும் அப்படின்னு யோசிக்கக்கூடாது. அதை தான் வேதமும் சொல்கிறது, நன்மை செய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான். தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆமென்.
சிங்காசனம் வீற்றிருக்கும் தேவமைந்தனார், சிங்காசனம் வீற்றிருக்கும் தேவமைந்தனார், இங்கே பங்கமுற்ற பசுத்தொட்டியில் படுத்திருக்கிறார், இங்கே பங்கமுற்ற பசுத்தொட்டியில்.